ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கலைஞர் கனவு இல்லம் பற்றி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தான் முத முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா கலைஞரின் கனவு இல்லம் வந்து பார்த்திங்கன்னா போன பட்ஜெட்டில் இப்போ அறிவித்தாங்க. அது வந்து கூடிய விரைவில் நடைமுறைப்படுத்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வரப்போகிற கிராம சபையில் வந்து எத்தனை கனவு இல்லங்கள் வந்து எத்தனை பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி லிஸ்ட்டு சமர்ப்பிக்கணுன்ற ஒரு அப்டேட் வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. அதுக்கான ஜிஓ வந்து நிபந்தனைகள் எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிபந்தனைகள் செலக்ட் பண்ணுற அந்த கண்டிஷன்ஸ் வந்து இன்னும் வெளிவரல. அதுக்கான ஜிஓ கூடிய விரைவில் வெளிவரும்னு எதிர்பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ அவங்களுக்கு குடிசை வீட்டில் வசிக்கணும், பட்டா இருக்கணும், அப்புறம் பத்திரம் அதெல்லாம் அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதுக்கான நிபந்தனைகள் வந்து தெளிவாக வந்து ஜிஓ வெளியிடுவாங்க. வெளியிட்ட உடனே நம்ம சேனலில் நம்ம கண்டிப்பாக அதை பற்றி வீடியோ போடுவோம். இப்போதைக்கு அடுத்த கிராம சபையில் லிஸ்ட்டு கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு அப்டேட் வெளியே வந்திருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கிட்ட நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. அந்த ஒரு சின்ன அப்டேட் தான் வீடியோ போட்டோம். இது போட்ட அப்டேட் மட்டும் அப்டேட் தகவல் தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். சூரியகுமார், சூரியனப்பம்.